வணக்கம். ஸ்ரீ பக்த ஹரிபாலரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். பண்பும் பக்தியும் அன்பும் கொண்ட அருளுடைய செல்வராக விளங்கியவர் ஹரிபாலன். இவர் அளவற்ற செல்வம் உடையவராக இருந்தும் அடக்கமே உருவான உத்தமராக திகழ்ந்தார். இவர் தமது செல்வத்தை ஆண்டவன் சேவைக்கும் அடியார்கள் விருந்தோம்பல் அறத்திற்கும் அள்ளி அள்ளி செலவு செய்தார். இவ்வாறு தமது செல்வத்தை செலவு செய்து செலவு செய்து நாளடைவில் பரம ஏழையானார். அந்த ஏழ்மையிலும் அன்பர் அடியார்களை பேணி அமுதளிக்க தவறவில்லை. ஒரு நாள் இவரது இல்லத்திற்கு யாத்ரிகர்கள் பலர் வந்தனர். அவர்களுக்கு விருந்தளிக்க எவ்வித வசதியும் இல்லாத நிலையில் இருந்தார் அடியார். இருந்தும் அவர்களிடம் தமது வறுமையை வெளிப்படுத்தாமல் அவர்களை உபசரித்து அகத்தே இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். விருந்தினரை பேணுவதற்கு போதிய செல்வம் இல்லாத அன்பர் வழிப்பறி செய்வது என்று தமக்குள் சங்கல்பம் பூண்டு ஊரில் எல்லையில் போய் நின்றார். வெகு நேரமாகியும் எவரும் வரவில்லை. இவரது பெருமையை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் பிராட்டியாருடன் பல்லக்கில் பக்தரின் முன்னால் பிரசன்னமானார். இருவரும் செல்வ சீமானை போன்ற வேடத்தை தாங்கியிருந்தனர். ஹரிபக்தருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. பல்லக்கை நிறுத்தினார். அவர்களை மிரட்டி அவர்களிடமுள்ள பொருள்களை எல்லாம் அபகரித்து கொண்டார். வேகமாக கடைத்தெருவிற்கு வந்தார் அடியார். விருந்தினருக்கு தேவையான ரொட்டி, பழங்கள், பால் முதலியவற்றை வாங்கி கொண்டார். ஓட்டமாக வீட்டிற்கு வந்தார். அடியார்களுக்கு ரொட்டியும் பழமும் பாலும் கொடுத்து உபசரித்தார். பக்தர்கள் பசி தீர்ந்து பெருமிதம் கொண்டனர். அவர்கள் ஸ்ரீ ஹரிபாலரை உளமாற வாழ்த்திச் சென்றனர். அடியவரின் திருத்தொண்டினை உளமாற ஏற்றுக்கொண்ட அனந்தன் பிராட்டியிடம், தேவி, என் பக்தன் கொள்ளையடித்தாலும் நல்ல காரியத்திற்கு பணத்தை பயன்படுத்துகிறான் என்றார். ஸ்ரீ ஹரிபாலரின் செயலை அன்னை பிராட்டியார் வன்மையாக கண்டித்தார்கள். கொள்ளை அடித்த பொருளை கொண்டு வாழ்க்கை நடத்துபவனை பக்தன் என்று கூறுவது சற்றும் பொருந்தாது. அதற்கு எம்பெருமான் பிராட்டியாரிடம், இன்று இவன் வறுமையால் கொள்ளைக்காரனாக தெரிகிறான். ஒரு காலத்தில் உனது அனுகிரகத்தால் கோடீஸ்வரனாக இருந்தவன் தனது செல்வம் அனைத்தையும் நமது அடியார்கள் ஆராதனைக்காகவே தானம் கொடுத்து தரித்திரம் கொண்டவன். இன்று இவன் அடிப்பது கொள்ளையாக இருக்கலாம். ஆனால் கொள்ளை அடித்த பொருள்களை சத் விஷயத்திற்காக தான் செலவு செய்கிறான் என்பதனை நீ அறிவாய். இவன் நமது பரம பக்தனே என்று திருவாய் மலர்ந்தார். அப்படியென்றால் நாம் அவனது இல்லத்திற்கு செல்வோம் என்று பிராட்டியார் மொழிந்ததும் இருவரும் ஏழைகளைப் போல் வேஷம் தரித்து கொண்டு ஹரிபாலர் இல்லத்திற்கு சென்றனர். ஹரிபாலர் அவர்களை வரவேற்று உபசரித்து அறுசுவை அமுது அளித்து ஆனந்தித்தார். பக்தர் அவர்களை வணங்கி, சுவாமி, இந்த அடியேன் இனியும் தங்களுக்கு என்ன பணி செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள், இன்பமுடன் செய்து முடிக்கிறேன் என்று பிரார்த்தித்தான். இவ்வாறு பக்தர் வினவியதும் பரந்தாமன், பக்தரே, நாங்கள் இன்றுதான் ஏழைகளாக ஆக்கப்பட்டோம். முந்தைய தினம் கள்வன் ஒருவன் எங்களை வழிமறித்து எங்கள் செல்வம் அனைத்தையும் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டான் என்றார். ஆண்டவனின் மொழி கேட்டு அடியார் எரிமலை போலானார். பக்தர்களுக்கு துரோகம் செய்யும் அந்த கொடியவன் யார்? இப்பொழுது சென்று அத்திருடன் எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றார். அந்த சமயத்தில் பகவான் தமது தோற்றத்தை மாற்றிக்கொண்டு ஹரிபாலர் கண்களுக்கு பழைய வியாபாரியைப் போன்ற தோற்றப் பொலிவுடன் காட்சியளித்தார். ஹரிபாலர் பரந்தாமனின் பேரருளை புரிந்து கொண்டார். வியாபாரியாக வந்து விண்ணவரும் மன்னவரும் போற்றும் கார்முகில் வண்ணன் கண்ணனும் ருக்மணி பிராட்டியாரும் என்பதை தெரிந்து கொண்டார். ஹரிபாலர் சாஷ்டாங்கமாக பணிந்தார். பரந்தாமா, அணிமணி ஆபரணங்களை காணிக்கை செலுத்தி அலங்கார பூஷிதனாக கண்டுகளிக்க வேண்டிய உன்னிடம் கொள்ளையடித்த எனக்கு எத்தனை தண்டனை அளித்தாலும் தகும். அனந்தசயனா, அச்சுதா, ஆலிலை துயின்ற கோகுலபாலா, நான் அதிதிகள் ஆராதனைக்காக அதர்ம வழியில் சென்றேன். எனது பிழையை பொறுத்திடுவாய். என்றும் உனது திருநாம சிந்தனை என்னிடம் நிலைத்திருக்கும்படியான நல்ல வரம் தனையும் தந்து காத்திடுவாய் என்று வேண்டினார். ஹரிபாலரின் பிரார்த்தனையை திருச்செவி சாதித்த ஸ்ரீமன் நாராயணன், பக்தா, உனது செயல் எமக்கு பிரீத்தியானதே. நீ கேட்ட வரம் தந்தோம். உனக்கு ஏராளமான செல்வத்தை அளிப்போம். இச்செல்வத்தினால் சிறப்புடன் வாழ்ந்து எமது சேவடி கமலங்களை வந்தடைவாய் என்று திருவாய் மலர்ந்து மறைந்தருளினார். எம்பெருமான் திருவருளால் ஹரிபாலர் முன்போல் செல்வச் சீமானானார். அவரது இல்லத்தில் எந்நேரமும் ததி ஆராதனையும் திருநாம துதி பாராயணமும் நடந்த வண்ணமாகவே இருந்தன. ஹரிநாம மகிமையால் பூ உலகில் சர்வ மங்களங்களையும் பெற்று பெருமை பூண்டார் ஸ்ரீ ஹரிபாலர். இத்துடன் ஸ்ரீ பக்த ஹரிபாலரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த மாதவதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.